நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மார்ச் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை. இன்று தாய் திரு அவை திருநூற்று புதன் என்கிற சிறப்பான நாளை கொண்டாடி தவக்காலத்தை துவங்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த காலம் இந்த தவக்காலம். இந்த காலத்தின் அருமையான துவக்கத்தை ஆண்டவர் திருமுன் நின்று துவங்கிக் கொண்டிருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் இந்த இறைவன் தாமே அருளையும் ஆசிரையும் பலத்தையும் தந்து வழி நடத்துவார். நம்பிக்கையோடு இந்த தெய்வத்தை புகழ்ந்து பாடி இந்த நல்ல நாளை துவங்குவோம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம்.
இன்று திருப்பாடல் 51 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். ஆண்டவருக்கு முன்பாக நம்முடைய பாவ நிலையை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழியே நமக்கு இல்லை. காரணம், அவர் நம் பாவங்களை பார்க்கிற தேவனாக இருக்கிறார். அவர் நம் பாவங்களை அறிந்திருக்கிற தேவன். குற்றங்களை அவரிடமிருந்து நம்மால் மறைக்க கூட முடியாது. ஆனாலும் அவர் நம்முடைய வருகைக்காக, பாவத்திலிருந்து நாம் மனம் திரும்புவதற்காக காத்திருக்கிற அன்பு இறைவன். இந்த நல்ல தெய்வத்தை நாம் கண்முன் வைத்து, ஆண்டவரே இரக்கமாயிரும், எங்களை மன்னியும் என்கிற உணர்வோடு பாடி துதிப்போம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம்.
கடவுள் நம் குற்றங்களை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருப்பவர் அல்ல, மாறாக அவரது பேரன்புக்கேற்ப நம்மீது இறங்கி நம்முடைய தீவினை முற்றிலும் நீங்கும்படி செய்கிறவர், பாவம் அற்றுப்போகும்படி நம்மை தூய்மைப்படுத்துகிறவர். இந்த நல்ல தெய்வத்தை நம்பிக்கையோடு பாடி துதிப்போம். அவர் நமக்கு விடுதலை அருளுகிறார்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம்.
திருப்பாடலின் வரிகள் சொல்லுகிறது, என் குற்றங்களை நான் உணர்கின்றேன், என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது. உண்மையாக கடவுளுடைய அன்பை உணர்கிற பிள்ளைகள் இந்த உணர்தலுக்குள்ளே கடந்து செல்வார்கள். குற்றங்களை உணர்ந்து மனம் வருந்தி கடவுளுடைய இரக்கத்திற்காய் மன்றாடுவார்கள். அப்படியாக அவர் திருமுன் மண்டியிட்டு கிடக்கிற நாமும் இரக்கத்தை பெறுகிறோம் என்கிற நம்பிக்கையோடு ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளி விடாதையும், உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதையும் என்கிற இந்த வார்த்தைகளையே நாங்களும் ஜெபமாய் மாற்றி உமக்கும் திருமுன் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களிடமிருந்து நீர் உம்முடைய இரக்கத்தை எடுத்து விடாதையும், உம்முடைய இரக்கம் ஒன்றே எங்களை வழிநடத்தும், உம்முடைய ஆவியானவர் ஒருவரே எங்களை நிறைவை நோக்கி வழிநடத்துவார் என்கிற நம்பிக்கையோடு எங்களை உம்முடைய மீட்பின் கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.